கனைத்திளங்கற்றேருமை கன்று கிறங்கி கனைத்திளங்கற்றேருமை கன்று கிறங்கி நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர நினைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வம் தங்காய். நினைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வம் தங்காய். பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் திருநீலங்கை கோமானே சென்ற மனத்துக்கு நீ யானை பாடவும் நீ வாழ்த்திரவாய். இனிதான் எழுந்தீராய் இதென்ன பேரூரக்கம். இனிதான் எழுந்தீராய் இதென்ன பேரூரக்கம். இனிதான் எழுந்தீராய் ஏதென்ன பேரூரக்கம். அனைத்து எல்லாரும் அருள்தேலோரும் பவ.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழியின் பன்னிரெண்டாம் நாள் இன்று. இன்றைய பன்னிரெண்டாம் நாள் பாசுரத்தை கேட்ட நிலையிலே அதற்கான விளக்கத்தை நாம் இப்பொழுது காண இருக்கிறோம். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி என்று தொடங்குகின்ற பாடல். வழக்கம் போல அற்புதமான சொல்லாட்சி, மிக தேர்ந்த சொற்கள். எப்பொழுதும் போல ஆயர்பாடியை அவள் எந்த அளவிற்கு வியந்து நோக்குகிறாள், அதனுடைய செல்வச் செழிப்பை குறிப்பாக ஒவ்வொரு பாடலிலேயும் அவள் வந்து இந்த மாடுகளை, குறிப்பாக பசுக்களை அவள் வந்து விட்டுவிடவில்லை. அவைகளைத்தான் அவள் வந்து பிரதான செல்வமாக கருதுகிறாள்.
ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு பாடலிலேயும் இறைவனுடைய பிரதாபத்திற்கு இணையாக ஆயர்பாடியில் தெரிகின்ற ஒவ்வொரு வீட்டிலேயும் இருக்கின்ற மிகப்பெரிய செல்வமான மாடு என்று சொன்னால் செல்வம், மாடுடையோர் என்று சொன்னால் செல்வமுடையோர் என்று பொருள். அப்படிப்பட்ட அந்த மாடுகள், மாடுன்னு சொன்னா பலவிதமான மாடுகள் இருக்கிறது. எருமை மாடு இருக்கிறது, கொம்புள்ள காளை மாடு இருக்கிறது, செவலை மாடு இருக்கிறது, நாட்டு மாடு இருக்கிறது. பசுமாடு என்று சொன்ன மாத்திரத்திலே எல்லோருக்கும் மடி நிறைந்த பால் சுரக்கின்ற தாயை போன்ற பசுதான் எல்லோருக்கும் நினைவுக்கு வரும். ஆகையினால அவள் இந்த இடத்துல ஆயர்பாடியினுடைய செல்வம் பசுக்கள் தான். ஆகையினால அந்த பசுக்களை ரொம்ப பிரதானப்படுத்தி அவள் ஒவ்வொரு முறையும் சிந்திக்கிறாள். இந்த பாட்டினுடைய உட்பொருளும் என்ன என்று சொன்னால், அதாவது அங்க இருக்கக்கூடிய பசுக்கள் பொழிகின்ற பால் இருக்கிறதே, அது வீட்டு வாசலிலே அவைகள் நடந்து திரியும் பொழுதும் போகும் பொழுதும் வரும் பொழுதும் எல்லாம் அவைகளையும் மீறி மடியை மீறி கொண்டு பால் சொரிகிறது. அப்படி சொரிந்த பால் சேறு போல, அதாவது நாம் வந்து மழைச்சேற்றை பார்த்திருக்கிறோம், பால் சேற்றை நாம் பார்த்திருக்கிறோமா? பால் சேறு என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஒரு மழை பொழிவது போல பால் பொழிந்திருந்தால் தான் அது உருவாகும். கற்பனை கூட நம்மளால செய்து பார்க்க முடியாது. இன்றைக்கு அதற்காக நம்ம ஒரு லாரி பூரா பாலை கொண்டு வந்து கீழே கொட்டி அதெல்லாம் பார்க்க முடியாது. ஆனால் அப்படி ஒரு வளத்தோடு கூடின வீட்டு வாசல்கள் அன்றைக்கு இருந்திருக்கிறது. அதாவது தங்களுடைய கன்றுகளின் பசிக்குரலை கேட்ட மாத்திரத்திலே அங்க இருக்கக்கூடிய எருமைகள் வந்து அடடா நம் குழந்தைக்கு பசிக்கிறது என்று கே அந்த குரல் கேட்ட மாத்திரத்திலே பாலை சொரிய தொடங்கி விடுகின்றன. அப்படி சொரிய தொடங்கும் பொழுது கன்றுகளை தேடி அங்கும் இங்குமாக அலைகின்றன. என்ன ஒரு அற்புதமான காட்சி. அப்படி அவைகள் சொரிந்த அந்த பால் இருக்கிறது அல்லவா, அது தரை முழுக்க பரவி வெள்ள வெளேர் என்று சேற்று குழம்பாக எங்கு பார்த்தாலும் காட்சிகிறது. ஒரு பக்கம் இப்படின்னு சொன்னா இன்னொரு பக்கம் பனி கொட்டுகிறது. மார்கழி மாத பனி அப்படி கொட்டுகிறது. வீட்டு உன் வீட்டு வாசலிலும் ஒரு அந்த பனியிலே நனைந்து கொண்டு நாங்கள் உன் வீட்டு வாசலிலே காற்று கொண்டிருக்கிறோம். அதாவது நீ இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சீதையை கவர்ந்து சென்ற ராவணன் இருக்கிறானே, அந்த ராவணனை வீழ்த்தின அந்த ராமன் இருக்கிறான் அல்லவா, அவனுடைய பெருமையை இப்பொழுது நாங்கள் சிந்தித்து இங்கே பாடிக்கொண்டிருக்கிறோம். உன் வீட்டு வாசல்ல நாங்கள் ராமனுடைய பெருமையை சிந்தித்து பாடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவ்வளவையும் கேட்டுவிட்டு நீ வந்து இன்னமும் கண் விழிக்காமல் எங்கள் குரல் உன் காதுகளில் விழுகிறதா இல்லையா என்பது கூட தெரியாத அளவிற்கு நீ தூங்கி கொண்டிருக்கிறாய். ஆகையினால உனக்கு மட்டும் எதற்கு இந்த பேருறக்கம், நீ இப்போதே எழுந்திராய் என்று இங்கேயும் வீட்டு வாசலிலே நின்று தோழியை தட்டி எழுப்புகின்ற ஒரு உறக்கம் விழிக்கச் செய்கின்ற பாசுரம் இந்த பாசுரம். ஆனால் இந்த பாசுரத்துல நமக்கு அவள் புதிதாக கடத்துகிற ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னாக்கா, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை அப்படிங்கிற வரி. ராமன் ராவணன் மேல் கோபம் கொண்டு அவனை வீழ்த்துகிறான் அப்படிங்கிற பொருள். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை, தென்னிலங்கை கோமான்னா ராவணன், அவனை நேரா சொல்லாம மறைபொருள்ல சொல்றா, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். அதாவது அப்படிப்பட்ட ராவணனை வீழ்த்தின ராமனுடைய புகழை நாங்கள் பாடப்போகிறோம், பாடுகிறோம், அது உன் காதுல விழவில்லையா அப்படிங்கிறார். நாமங்களிலே தலை சிறந்த நாமம் ராமநாமம். ராமா என்று சொன்ன நொடி நம்முடைய பாவம் விலகி விடுகிறது. ஒரு வேதத்தை எடுத்துக்கொண்டால், இப்போ ராமாயணத்தை வந்து வால்மீகி எழுதினார், ஒரு லட்சம் ஸ்லோகங்கள். அந்த ஒரு லட்சம் ஸ்லோகங்களை வந்து ஒரு மனிதன் கசடர கற்று தெளிவது அப்படிங்கிறது வந்து பெரிய பண்டிதர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம். பாமர ஜனங்களுக்கு அது எப்படி சாத்தியம்? ஆனால் அவர்களுக்கு சாத்தியப்படுத்துகிற ஒரு வழியை காட்டுகிறார்கள். ஒரு லட்சம் ஸ்லோகம், அந்த ஒரு லட்சம் ஸ்லோகங்களை சொன்ன பயனை ராமா என்கின்ற அந்த இரண்டு எழுத்து உனக்கு தந்து விடுகிறது என்று அந்த நாமத்திற்குரிய ஒரு பயனை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இதுல இன்னும் ஒருபடி மேலே போய் ராமநாமத்திற்கான விளக்கங்களை பல சான்றோர் பெருமக்கள், பல அறிஞர்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள். ராமா என்கின்ற அந்த எழுத்திலே இருக்கின்ற ரா என்பது நாராயணா என்கின்ற எழுத்தினுடைய இரண்டாவது எழுத்து. மா என்பது நமச்சிவாயா என்கின்ற, அதாவது அஷ்டாட்சரம் பஞ்சாட்சரம், இந்த இரண்டினுடைய ஜீவ வார்த்தைகளை எடுத்து கோர்த்து செய்ததுதான் ராமநாமம். இந்த சொல்லுக்குள்ளே மராமரா என்று வருகிறது. அதாவது மரித்து போதல். வேகமாக சொல்லும் பொழுது மரா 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 என்று சொன்னால் மரித்து போதல். அதாவது ராமநாமத்தை சொல்லும் பொழுது நான் என்கின்ற நம்முடைய அகங்காரம் மரித்து போகிறது, நான் என்கின்ற அகந்தை மரித்து போகிறது, Bhakti பெருக்கெடுக்கிறது, நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறது என்று இந்த ராம நாமத்தை பற்றி மட்டுமே ஒரு பெரிய வியாக்கியானம் இந்த பல சான்றோர் பெருமக்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ராமநாமத்துக்குள்ளே இன்னொரு பீஜாட்சரமும் ஒளிந்திருக்கிறது. முருகனுடைய பீஜாட்சரம் குமரா. அந்த குமராவில் இருக்கக்கூடிய மராவும் இதில் இருக்கின்ற காரணத்தினாலே ராமநாமத்தை சொல்லுகின்றவர்கள் அஷ்டாட்சரம் சொல்லுகின்றவர்கள் ஆகிறார்கள், சஷ்டாட்சரம் சொல்லுகின்றவர்கள் ஆகிறார்கள், பஞ்சாட்சரம் சொல்லுகின்றவர்கள் ஆகிறார்கள். இப்படி மூன்று பீஜாட்சரங்களையும் மூன்று மந்திரங்களை மூன்று மந்திர பதங்களையும் சொன்ன ஒரு பயனை ராமநாமம் மட்டுமே தந்து விடுகிறது. அப்படிப்பட்ட ராமன் இலங்கை வேந்தனை அழித்து, சொல்லப்போனால் அவனை அழிப்பதற்காகவே அவதாரம் எடுத்து வந்தவன். அவனுடைய பிரதாபங்கள், அவனுடைய பெருமையை நாங்கள் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று இந்த தட்டி எழுப்புகின்ற பாடலிலே ராமனை பற்றி நாம் சிந்திப்பதற்கு வகை செய்திருக்கிறாள்.
ஆண்டாள் பிராட்டி. ஒவ்வொரு பாடலிலேயுமே தட்டி எழுப்புவது மட்டும் அவளுடைய நோக்கம் அல்ல, நமக்குள்ளே வந்து ஒரு புதிய சிந்தனையை விதைப்பது என்பது அவளுடைய நோக்கம். ஒரு புதிய கதையை நாம் சிந்திக்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு பாசுரத்தை நாம் வருங்காலத்தில் பாடத் தொடங்கும் பொழுதும் நமக்கு வந்து இந்த விஷயங்கள் நமக்குள்ளே ஏற்படும். ஒரு புகை மூட்டம் போட்டது போல ஒரு இவைகள் எழுப்பும். அப்பொழுது நம் மனம் இருக்கிறதே சுலபமாக லயிக்கும். யாரோ எழுதின ஒரு பொழுது ஒரு நல்ல கவிதை, அந்த கவிதையை வாசிக்கும் பொழுது அதனுடைய பொருளுக்குள்ளே பொருளுக்குள்ளே நாம் லயித்து போவதை போல இந்த பாசுரத்தினுடைய பொருளுக்குள்ளே நாம் லயிக்கும் பொழுது எம்பெருமானுடைய பிரதாபங்களை நம்மை நாமே நமக்குள்ளே சிந்திக்க வைப்பதற்காகத்தான் அவள் வந்து ஒரு தூண்டிலாக ஒரு தூண்டியாக இந்த காரியங்களை எல்லாம் அவள் செய்திருக்கிறாள். திருப்பாவை என்பது அவள் தன் பொருட்டு தன்னுடைய பக்தியின் நிமித்தம் பாடின பாடல்கள் மட்டும் அல்ல, நம் பொருட்டு நமக்காக வருங்காலத்திலே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் தங்களுடைய வீடுகளிலே அன்றாடம் பக்தி செய்வதற்கு பயன்பட வேண்டும் என்பதன் பொருட்டு அவள் நம்முடைய பிரதிநிதியாக, நம் பெண்மக்களுடைய ஒரு பிரதிநிதியாகத்தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்களை எல்லாம் பாடியிருக்கிறாள் என்று சொன்னால் அது மிகையில்லை. நாளை பதிமூன்றாம் நாள் பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஆர்த்த பிறவித்துயர் கெட அத்த பிறவித்துயர் கெட நாமாத்தாடும் தீர்த்தல் நல்தில்லை சிற்றம்பலத்தே. தீயாடும் கூத்தல் தீயாடும் கூத்த யுவானும் குவலயமோ எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்பவார்கலைகள் ஆர்ப்பாவம் செய்ய அணிகுழல் மேயல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் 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 ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோரெம்பாவாய் எம்பாவாய். அர்த்த பிறவி தூயர் கெடனம் ஆத்தடும் தீர்த்த நல் தில்லையே சிற்றம்பலத்தே தேயாடும் கொத்தன் யுவனும் குவலைய மோயல்லாமோ காத்தும் படைத்தும் கரந்தோ விளையாடி வார்த்தையும் பேசிய வளைச்சீலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்பய பூத்திகழும் பொய்கை குடந்துடையன் பொற்பாதம் பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் போற்பாதம் ஏத்திகிருள் ஜோனை நீரடேலோ ரெம்பாவாய். ஆ ஆ
திருவெம்பாவையின் பன்னிரண்டாவது பாடல். பாவை நோன்பு நோற்பதற்காக புறப்பட்ட பெண்கள் பொய்கையை அடைந்து விட்டார்கள். அந்த பொய்கையில் இறைவனுடைய திருநாமத்தை, சிவன் திருநாமத்தை சொல்லி அவர்கள் நீராடுகிறார்கள். அதிகாலை வேளையில் நீராடும் போது அந்த இறைவனை பலவாறாக பணிந்து போற்றி வழிபட்டு அந்த இறைவனுடைய நாமத்தையே சொல்லி நீராடுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? இந்த சிவப்பரம்பொருள் யார் தெரியுமா? ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். புனித நீர் இருக்கக்கூடிய இடத்திற்கு தீர்த்தம் என்று பெயர். நதிகள், நல்ல பொய்கைகள் இவையெல்லாம் தீர்த்தங்களாக இருப்பதை காண்கிறோம். இப்போது இந்த பெண்கள் புனித நீர் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய திருக்கோயில் அருகில் இருக்கிற பொய்கையில் நீராடுகிறார்கள். ஆனால் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த நீர் மாத்திரமா புனிதமானது? இந்த நீர் கூட தேவையில்லை. அந்த சிவப்பரம்பொருளின் திருநாமம் இருக்கிறதே, அதுவே ஒரு தீர்த்தம்தான். எப்படி? ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்.
ஆர்த்த பிறவி என்றால் ஆட்டம் போடுகிற, ஆர்ப்பாட்டம் செய்கிற இந்த பிறவி என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த பிறவியில் எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை ஆட்டப்பாட்டங்கள். நான் தான் இதை செய்கிறேன் என்று அகங்காரத்தில் எவ்வளவு ஆணவத்தில் ஆட்டம். இந்த ஆட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் தீருவதற்கு, இந்த பிறவி பிணி தீருவதற்கு எந்த தீர்த்தத்தில் நீராட வேண்டும் தெரியுமா? சிவசிவ என்கிற திருநாமம் நிறைந்த அந்த தீர்த்தம். தனியாக ஒரு புனித நீரை கூட தேடி போக வேண்டாம். சிவசிவ என்று சொன்னால் அதுவே தீர்த்தம்தான். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். அந்த தீர்த்தனாக இருக்கக்கூடிய சிவப்பரம்பொருள் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். அம்பலவாணராக என்றைக்கும் ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடியவராக, இடது பாதத்தை தூக்கி ஆடுபவராக தில்லை சிற்றம்பலத்திலே கையில் நெருப்பை தாங்கிக் கொண்டு ஆடுகிறாரே, அப்படிப்பட்ட சிவப்பரம்பொருளை நாங்கள் வணங்குகிறோம். இவர் என்ன செய்தார் தெரியுமா? குவலயமும் வானும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி. யார் விளையாடுகிறாரோ அவருக்கு விளையாடி என்று பெயர். ஆத்தியை சூடியவர் ஆத்திசூடி என்று அழைப்பது போல விளையாடுபவர் விளையாடி. இவர் விளையாடுகிறார், விளையாடி இருக்கிறார். எப்படியெல்லாம் விளையாடி இருக்கிறார்? வானத்தை படைத்து, பூமியை படைத்து, அவற்றுக்கு இடையில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் படைத்து, அண்ட பகிரண்டத்தை படைத்து, ஈரேழு பதினாலு லோகத்தையும் படைத்து, அவற்றையெல்லாம் காப்பாற்றி, காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி. கரத்தல் என்றால் அழித்தல் அல்லது நீக்குதல் என்று சொல்லலாம். மூன்று தொழில்கள் இல்லையா? சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம். படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூன்றையும் விளையாட்டாகச் செய்பவர். பரம்பொருளுக்கு இருக்கக்கூடிய தன்மை எதையும் விளையாட்டாகச் செய்வது. விளையாட்டாகச் செய்வது என்றால் என்ன பொருள்? ஏதோ ஒன்றை நாம் செய்கிறோம். மனிதர்களாக இருக்கிற நாம் ஏதோ ஒரு தொழிலை செய்கிறோம், ஏதோ ஒரு செயலை செய்கிறோம். ஆனால் அந்த செயலை செய்யும் போது என்ன ஆகும்? நீண்ட நேரம் செய்தால் மூச்சு வாங்கும், நீண்ட நேரம் ஓடினால் வியர்க்கும், படபடப்பு ஏற்படும். இப்படி நீண்ட நேரம் ஒன்றை செய்யும் போது அல்லது எல்லைக்கு மீறி ஒன்றை செய்யும் போது படபடப்பு, வியர்வை, மூச்சு வாங்குதல் இவையெல்லாம் ஏற்படுகின்றன. ஆனால் வெகுகாலமாக சிருஷ்டியை, ஸ்திதியை, சம்ஹாரத்தை செய்கிறாரே, அவருக்கு எங்கேயாவது களைப்பு ஏற்பட்டதா? எங்கேயாவது அவருக்கு படபடப்பு ஏற்பட்டதா? விளையாட்டாக செய்கிறார், அனாயாசமாக செய்கிறார். அப்படி அனாயாசமாக செய்யக்கூடிய அவரை நாங்கள் வணங்குகிறோம். எப்படி வணங்குகிறோம்? வார்த்தையாடி.
அவருடைய திருநாமத்தை சிவசிவ என்று சொல்லி அந்த பரம்பொருளின் பெருமையை பேசுகிறோம். அது வார்த்தையாடுதல். வார்த்தையால் வணங்குகிறோம். வளை சிலம்ப, அவர்கள் அப்படி பேசிக்கொள்ளும் போது கைகள் அசைய அந்த கைகளில் இருக்கிற அணிகலன்கள் அவை ஆடுகின்றன. அவற்றோடு கூட கூந்தல் ஆடுகிறது, கூந்தலில் இருக்கிற மலர் ஆடுகிறது, மலரின் வண்டுகள் ஆடுகின்றன. இப்படி எல்லாம் அந்த இறைவனுடைய பெயரை சொல்ல நாங்கள் அந்த குளிர்ந்த பொய்கையில் குடைந்து அந்த உடையான் பொற்பாதம் பாடுகிறோம். அந்த இறைவனை செயலாலும் சொல்லாலும் மனத்தாலும் வணங்குகிறோம் என்று பொய்கை கரையிலே அந்த பெண்கள் வணங்குகிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நாமும் இந்த அதிகாலை பொழுதில் அந்த ஆண்டவனை வணங்குவோம்.